பெண்ணு பார்க்க போகும்போது ஒரு கூட்டம் போகும். ஃபர்ஸ்ட் பொண்ணு பார்த்துட்டு பார்த்துட்டு முடிவு பண்ணிட்டு வந்துருவாங்க. திருப்பி போவோம், நிச்சயம் பண்ண போவோம்னு சொல்லி கூட்டம் போகும். எப்படிப்பட்ட கூட்டம்? கிட்டத்தட்ட வழிப்பறி கூட்டம் மாதிரி போவாங்க. போய் உட்காந்துட்டு சொல்லுவாங்க, எங்க மூத்த மருமக வரும்போது 45 பவுன் 45 சவரன் நகை போட்டு வந்தா எதுக்கு இதை அங்க போய் சொல்லணும்? நீங்க உங்க மகளை அனுப்புறீங்க, அதுக்கு மேலதான் நீங்க கொடுக்கணும். அப்பதான் உங்க மகளுக்கு ஒரு கெத்து கிடைக்கும், அப்பதான் உங்க மகளுக்கு ஒரு மரியாதை நாங்க கொடுப்போம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு போற கூட்டம் வழிப்பறி கூட்டமாகத்தான் போய் சேரும். இன்னும் அதிகமாக இதற்கு முன்றைய காலங்களில் ஏராளமான மக்கள் சும்மா தொழுது முடிச்ச உடனே ஒரு மனிதர் எந்திரிச்சு நிற்பாரு. கையில ஒரு பெரிய ஒரு அட்டை வச்சிருப்பாரு, பத்திரிகையா இருக்கட்டும் ஒரு பெரிய சர்டிபிகேட்டா இருக்கட்டும். எந்திரிச்சு நின்றோடனே சொல்லுவாங்க, பாபா அஸ்ஸலாமு அலைக்கும் சகோதரன், நான் 2 குமார பிள்ளைய பெத்துவிட்டேன், 3 குமார பெத்துவிட்டேன், நிக்கா வச்சிருக்கிறேன், இவ்வளவு நகை நான் போடணும், இவ்வளவு ரொக்கம் கேட்டாங்க நான் கொடுக்கணும், உங்களால முடிஞ்ச உதவியை அள்ளி தாங்குறேன் என்று அவர் பிச்சை கேட்கக்கூடிய அளவிற்கு, யாசகம் கேட்கக்கூடிய அளவிற்கு போய் ஒரு ஜமாத்துடைய சபையில போய் ஒருவர் நிற்கிறார் என்று சொன்னால், இப்படியெல்லாம் வசூல் பண்ணி நிக்கா முடிச்சு வைப்பாங்க. அந்த நிக்காவுக்கு ஓதுறது யார் இருப்பா? மார்க்கம் படிச்ச ஒரு ஆலிம்சாதான் இருப்பாரு. இதையெல்லாம் உடை தெரிந்து இஸ்லாமிய மார்க்கம் இதைத்தான் சொல்லி காட்டுகிறது. வாத்து நிசா சதக்காத் இன்னனிகளா, உங்களுடைய மனப்பெண்களுக்கு மனக்கொடை அள்ளி கொடுத்து விடுங்கள். இந்த ஏகத்துவ மார்க்கத்தை நாம் எடுத்து சொன்னோம் என்று சொன்னால், இவன் கூட சேராத, தண்ணி அடிக்கிறான் சரி பிரச்சனை இல்லப்பா, கால் கட்டு போட்டா சரியா இருக்கும், இவன் கூட சேரலாம் பிரச்சனை, குழப்பவாதி கூட சேரலாம். நமக்கு வச்சிருக்க மிகப்பெரிய ஒரு பேர் குழப்பவாதி. இந்த குழப்பவாதி கூட சேரக்கூடாது. இதெல்லாம் எதனால? ஏகத்துவ மார்க்கத்தை நாம் ஏற்றிருக்கிறது போக மக்களிடத்தை எடுத்து சொன்னதுனால நமக்கு வந்த இழிச்சொல்.